இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். அதே போல் இன்றைய தினம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடியவங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடக்கூடியவங்களுக்கும் புதிய விஷயத்தை மேற்கொள்ளக்கூடிய அனைவருக்குமே நாங்கள் எங்களோட சேனல் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். தொலைநோக்கு சிந்தனை உடையவங்களாகவும் அதே நேரத்தில் எதை பற்றியுமே கவலைப்படாமல் செயலாற்றக்கூடியவங்க தான் தனுசு ராசி அன்பர்கள். நீங்கள் உங்களுக்கு இந்த வாரம் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் என்ன, சுப பலன்கள் என்ன, அசுப பலன்கள் என்ன, அந்த அசுப பலனிலிருந்து விடுபட நீங்கள் என்ன செய்யணும், இது பற்றின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக நாங்கள் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்களாக தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீங்க. சில சமயத்தில் திடீர்னு கோபமும் அதிகமாக வரும். சில நேரத்தில் கவனக்குறைவாகவும் அவசரமாகவும் செயல்பட்டு நிறைய விஷயத்துல பின்னடைவை மேற்கொண்டிருப்பீங்க. உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் அப்படிங்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையுமே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்பட்டால் எல்லா விதத்திலையுமே நீங்கள் நன்மைகளை பெற முடியும். நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு விருப்பமான ஒரு விஷயமா இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை மனசுலேயே வச்சுக்காம உடனடியாக வெளிப்படையாக பேசக்கூடிய நபர்கள் தான் தனுசு ராசி அன்பர்கள். மனசுல ஒரு விஷயத்தை போட்டு பொதிச்சு வச்சிருந்தா கூட ஒருத்தரை பற்றி நீங்கள் நினைக்கும் பொழுது அதை அவங்க கிட்ட சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு மனசே இலகும், மனசு ஆறும். அதை சொல்கிற வரைக்கும் ஒரு நிம்மதி இல்லாதது போல உங்களோட நிலை இருக்கும். அதே போல் திடீர்னு ஒரு கஷ்டம் வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை மனதில் போட்டு ரொம்பவுமே அதையே திரும்ப திரும்ப யோசிச்சுட்டு இருப்பீங்க. வெளியில் யாருக்கிட்டையும் சொல்லவும் மாட்டீங்க. அந்த ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி யாருக்கிட்டையும் காட்டிக்கவும் மாட்டீங்க. யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லாமல் பிரச்சனைகளை நீங்களாக தீர்க்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் மற்றவங்களோட வாழ்க்கையில் பிரச்சனை வருதுன்னா நீங்கள் ரொம்பவுமே தைரியமாக அந்த பிரச்சனையை தீர்த்து அவங்களுக்கு நல்ல வழியை சொல்லுவீங்க. இரட்டை இயல்பு உங்களுக்கு இருக்கும். சில நேரங்களில் ரொம்பவுமே வெளிப்படையாக பேசுவீங்க. ரொம்பவும் பிடிவாதம் பிடிக்கிற குணமும் உங்ககிட்ட இருக்கும். உங்களோட குடும்ப வாழ்க்கையிலுமே பொறுப்போடு செயல்படக்கூடிய நபர்களாக தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீங்க. ரொம்பவுமே புத்திசாலின்னு கூட சொல்லலாம். கடின உழைப்பு உங்ககிட்ட இருக்கும். உங்களோட வாழ்க்கையில உங்களோட கடின உழைப்பால முன்னேற்றம் பெறணும் அப்படின்னு விரும்பக்கூடிய நபர்களா தனுசு ராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் எப்பொழுதுமே நீங்க கொஞ்சம் சுதந்திரமா இருக்கணும் அப்படிங்கிற விஷயம்தான் உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சதா இருக்கும். அதே போல பயணங்கள் செய்யறது அதை விட ரொம்பவும் பிடிச்ச விஷயமா இருக்கும். மற்றவங்களுக்கு உதவுறதுலையும் சரி, தொண்டு செய்யறதுலையும் சரி ஆர்வம் காட்டக்கூடிய நபர்களா தனுசு ராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. மற்றவங்களோட மனதின் உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு மதிப்பளிக்கக்கூடிய நபர்கள் தான் நீங்க. தனுசு ராசி அன்பர்கள்னு சொன்னாலே ரொம்பவும் தைரியசாலிகளாகவும் எந்த ஒரு சூழ்நிலை உங்களோட வாழ்க்கையில வந்தாலும் அதை எளிமையா சமாளிக்கக்கூடிய நபர்கள் தான் தனுசு ராசி அன்பர்கள் நீங்க. உங்களுக்கு இந்த வாரத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு, அந்த கிரக நிலைகள் என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நாம இப்ப தொடர்ந்து பார்க்கலாம்.
குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய நீங்க உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலையுமே நன்மைகளை பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. கட்டாயம் உங்களோட வாழ்க்கையில நன்மை உண்டாகும். சித்தர்களை வணங்கி வருவதன் மூலம் உங்களோட மனதுல தைரியம் அதிகரிக்கும். காரியங்கள் அனைத்தும் சாதகமான பலனை கொடுக்கும். உங்களுக்கு பிடிச்ச சித்தர் யாரு அப்படின்னு நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அந்த சித்தரை வழிபட்டு என்ன விதமான நன்மைகள் படைச்சது அப்படிங்கிறதையுமே நம்மளோட கமெண்ட்ல சொல்லுங்க. அப்பதான் உங்களை மாதிரி இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு அது ஒரு நல்ல எடுத்துக்காட்டா இருக்கும். அவங்களும் அந்த சித்தரை வணங்கி அவங்களோட வாழ்க்கையில நன்மைகளை அடைய நீங்க கொஞ்சம் உதவியா செஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ நம்ம கிரக நிலைகள் எப்படி இருக்கு, இதனால என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே தீர்வு பெறணும் எளிய முறையில் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. நாம இப்போ கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தைரிய வீரிய ஸ்தானத்துல சனியும் ராகு பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரனும், ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியனும் புதனும், கலசிரஸ்தானத்தில் குருவும், அஷ்டமஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாயும், பாக்கியஸ்தானத்தில் கேதுவும் வலம் வரக்கூடிய நிலையில கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலை மாற்றங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம், புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து கலசரஸ்தானத்திற்கு மாறும் பொழுது செவ்வாய் பகவான் அஷ்டம ஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு போறாரு. அதே போல சூரிய பகவான் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து கலசரஸ்தானத்திற்கும், புதன் பகவான் கலசரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கும் போறாரு. அதே போல சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரோகஸ்தானத்துக்கு மாற்றம் அடைய போறாரு. இந்த கிரக நிலைகளாலும் கிரக நிலை மாற்றங்களாலும் உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறத நாம இப்ப விரிவா பார்க்கலாம். தொலைநோக்கு சிந்தனை உடையவங்களாகவும் அதே நேரத்துல எதை பத்தியும் கவலைப்படாமல் செயலாற்றக்கூடியவங்களாகவும் இருக்கக்கூடிய நபர்கள் தான் தனுசு ராசி அன்பர்கள். நீங்க உங்களுக்கு இந்த மாதம் எதிர்ப்புகள் அனைத்தும் விலகிடும், பகைகள் மறைஞ்சிடும். உங்களை குறை சொன்னவங்களே உங்களோட பணிகளை பார்த்துட்டு வாயடைச்சு போய் நிற்க போறாங்க. அடுத்தவங்களால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுமே இப்பொழுது சரியாகக்கூடிய வாய்ப்பு அமையும். பணவரத்து அப்படிங்கிற விஷயம் நீங்க எதிர்பார்த்தபடி நல்லபடியா கிடைக்கும். எல்லா வசதிகளுமே உங்களுக்கு உண்டாகும். தர்ம சிந்தனை அதிகரிக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு. நண்பர்கள் மூலம் தக்க சமயத்துல உதவிகள் கிடைக்கும். எங்குமே நல்லது நடக்கணும் அப்படிங்கிற குறிக்கோளோடு நீங்க இந்த மாதம் செயலாற்ற போறீங்க. நீங்க நன்மைக்காக போராட தயங்காத நபர்கள். மனக்கலக்கம் அதிகம் வரலாம். எவ்வளவு திறமையா செயல்பட்டாலும் மற்றவங்களோட விமர்சனத்துக்கு நீங்க ஆளாகிற மாதிரியான சூழ்நிலை வரும். எதிர்த்து செயல்பட்டவங்க உங்ககிட்ட இந்த மாதம் அடங்கி போயிடுவாங்க. பணவரத்தும் எதிர்பார்த்தபடி நல்லா இருக்கும். எதிர்பாலினத்தாரிடம் நட்பும் அதனால் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கும். விருந்து நிகழ்ச்சியில கலந்து கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். வீண் செலவு, உடல்நல பாதிப்பு வரலாம். கவனமா செயல்படுங்க.
தொழில் வியாபாரம் எல்லாமே சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். புதிய ஆர்டர்கள் நிறைய வரும். இதுவரைக்கும் வியாபார வளர்ச்சிக்கு இருந்த தடைகள் உங்களை விட்டு நீங்கிடும். பழைய பாக்கிகள் கூட கூடிய விரைவில் வசூலாகும். அரசாங்கம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாக முடியும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட தூர பயணங்களால் காரிய அனுகூலம் ஏற்படும். சக பணியாளர்கள் மூலம் உதவியும் கிடைக்கும். எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் பெற முடியும். அந்த முன்னேற்றம் வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக உழைக்கிற மாதிரியான சூழ்நிலை வரும். வாடிக்கையாளர்களின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். தொழில் விரிவாக்கம் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, கூடுதல் பொறுப்புகள் உண்டாகும். குடும்பத்துல உற்சாகம் அதிகரிக்கும். மற்றவங்க உங்களை அனுசரிச்சு போவாங்க. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியான நிலை வரும். அன்பு அதிகரிக்கும். மருத்துவ செலவு வரலாம். உடல் உபாதைகள் வரலாம். கவனமா இருங்க. உங்களுடைய பேச்சின் இனிமை மற்றும் சாதுரியத்தால எளிதில் உங்களோட காரியங்கள் கை கொடும். குடும்பத்தில் இருக்கிறவங்க நலனுக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டியதாகவும் இருக்கும். உங்களோட பிள்ளைகளின் தேவையை பூர்த்தி செய்வதில் நீங்க கொஞ்சம் ஆர்வம் காட்ட போறீங்க. அவங்க உங்களை இப்போ ரொம்பவுமே மதிப்பு அளித்து நடந்துக்கிறது உங்களோட மனதிற்கு இதமளிக்கக்கூடிய விஷயமா அமைய போகுது. பெண்களுக்கு எதிர்காலத்திற்கு உதவக்கூடிய விஷயங்கள் அதில் நிறைய ஆர்வம் அதிகரிக்கும். எதிர்காலத்தில் நன்மை உண்டாகக்கூடிய செயல்களில் நீங்கள் இப்போ ஈடுபட போறீங்க. அதே போல் ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். மனதில் அவ்வப்போது வீண் குழப்பங்கள் வந்து நீங்கும். உங்களிடம் ஆலோசனை கேட்டு உங்களை ஒரு சிலர் நாடி வருவாங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க கோபத்தை குறைச்சிக்கிறது, நிதானமாக பேசுறது பிரச்சனை ஏற்படுத்தாமல் தடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. செலவுகளுமே கொஞ்சம் அதிகரிக்கிற மாதிரி தான் இருக்குது. அதிக நேரம் உழைக்க வேண்டியதாக இருக்கும். ஆனாலும் உழைப்பிற்கேற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்க சொல்கிறத சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத கவனமாக கேட்டு புரிஞ்சு நடந்துக்கோங்க. அரசியலில் உள்ளவங்களுக்கு திடீர்னு வீட்டை விட்டு வெளியே தங்கும் வாய்ப்பு வரும். தேவையில்லாத வீண் செலவுகள் வரும். தொண்டர்களின் தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்வது நல்லது. எதிர்காலம் பற்றின சிந்தனை அதிகரிக்கும். உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். சொல்லப்போனால் பொறுப்புகள் கொஞ்சம் அதிகரித்து காணப்படும். மாணவர்களுக்கு கல்வியில உயர்வு வரும். மனதில் இருந்த குழப்பம் நீங்கி தைரியம் வரும். போட்டிகளில் பங்கு பெற்ற ஆர்வம் அதிகரிக்கும். கல்வியில் வெற்றி பெற எடுக்கும் முயற்சிகள் நல்ல பலனை கொடுக்கும். சக மாணவர்களின் நட்பு உங்களுக்கு பல வகையிலும் முன்னேற்றத்தை கொடுக்கும். மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். துணிச்சலாக எந்த ஒரு விஷயத்திலும் செயல்படுவீங்க. சந்திரனின் சஞ்சாரம் உங்களோட எண்ணப்படியே எதையுமே செய்து முடிக்கும் சூழ்நிலையை கொடுக்கும். மற்றவங்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் நாட்டம் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க தங்களோட தொழில் விரிவாக்கம் செய்யும் முயற்சியில ஈடுபடுங்க. நன்மை கிடைக்கும்.
உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்களோட திறமையால அலுவலக பணியை சிறப்பாக செஞ்சு நல்ல முன்னேற்றம் பெற போறீங்க. புதிய தொடர்புகள் மகிழ்ச்சியை தரும். குடும்பத்துல சுப காரியம் நடக்கும். உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே தீர பரிகாரமா நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமையில வெண்ணெய் சாற்றி அர்ச்சனை செய்து வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நீங்க முன்னேற்றத்தை அடைய முடியும். மனதுல தைரியம் அதிகரிக்கக்கூடிய வல்லமையை ஆஞ்சநேயரின் அருளால் நீங்க பெற முடியும். ஆஞ்சநேயரின் அருளால் தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்க நாங்களும் உங்களுக்காக வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு இறைவனோட பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். என்ன தனுசு ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் யாராச்சும் தனுசு ராசியா இருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வரது இல்லையா பெல் ஐக்கான் அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.